போகவே கூடாத மூணு ஆபத்தான காட்டேரி கோயில்கள். உங்களுக்கு காளி பிடிக்கணும் ஜெய் காளின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல மேல்மலை காட்டேரி கோவில். இந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே கோயில் வாசல்ல நின்று உங்க பேரை மூணு தடவை சொல்லிட்டு தான் போகணும். அப்படி சொல்லும் பொழுது நடுவில் திக்குனுச்சுன்னா நீங்கள் கோயிலுக்குள்ளே போகவே கூடாது. காட்டேரி உங்கள் மேலே கடுங்கோவத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதையும் மீறி அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மூச்சு அடைக்கிறது, மாரடைப்புன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வருவாமா. உங்களுக்கு பின்னாடி ஒரு நிழல் உங்களை ஃபாலோ பண்ணி வருவாமா. உங்கள் நிழல் இல்லாமல் இன்னொரு நிழலாமா அது. ரெண்டாவது வெம்பக்கம் காட்டேரி கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் இரவில் போனீங்கன்னா உங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிற, அதாவது சூசைட் பண்ணிக்கிற எண்ணம் ஏகப்பட்டது வருமாமா. அங்கேயே நீங்கள் தற்கொலை பண்ணி இறந்து கூட போகலாமா. ஆனால் அதே இரவில் அந்த கோயில் கருகும்போன்னு இருக்கும். ஒரு சின்ன விளக்கு கூட ஏற்றிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இரவில் பூஜை பண்ணுற மாதிரி சத்தங்கள் கேட்குமா. மூணாவது திருவண்ணாமலை காட்டேரி கோவில். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் கூட நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு அந்த ஊர் மக்களால் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஆபத்தான கோயிலாமா. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா இங்கே அதனோட விரலையே வெட்டி அந்த விரலை சாமிக்கு படைச்சி வழிபாடு நடத்துகிறாங்க. பல குருதி அர்ப்பணங்கள் கொடுக்குறாங்க. அது எல்லாமே மனிதர்கள் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது.